ஆ ஆ ஓ, உங்கள் ஜம்காலத்தை அப்பா கொண்டாந்து கொடுத்தா அப்பாவுக்கு நீங்கள் புது ஜம்காலம் தரீங்க.
தரேன் உனக்கு, அதை என்னது எடுத்தாந்து கொடுங்கிறேன். புதுசாக இருக்குது வீட்டில் வச்சுருக்கிறேன், அதை கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு.
ஆ ஆ சரி வேணாம்ப்பா, புது ஜம்காலமும் வேணாம், ஒன்றும் வேணாம்ப்பா. அப்படி என்னப்பா வேலை செஞ்சு புது ஜம்காலம் வாங்கினா செய்கிற வேலைலாம் பத்தாதா?
ஆ சோறு எப்படி சோறு எப்படி கிடைக்கும்?
இப்போ கட்டில் பின்னுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஆ, எங்களுக்கு புது ஜம்காலம் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஆ ஆ வேறு எத்தனை கீச்சல், ஆயிரம் கீச்சல் கீச்சு விட்டாங்க.
ஆ
ஆ சார் இல்லை ஆடெலாம் தண்ணி கருத்து, தண்ணி காலை தான் பாருங்க, கட்டில் மேலே கிடக்கும். எப்போ இன்னும் தேவா எழுதா
ஆ பயங்கரமான வெயில். பாவம் அந்த காட்டில் வேலை செய்கிறவங்களாம்ல.
செஞ்சு தான் நான் ஏமா
ம் இங்கே இருக்கிற ஆ அந்த கடாய் மட்டும் வெளில இருக்குது.
அதை மட்டும் நீ இந்தா இவத்தை கொண்டாந்து கட்டு.
இதெல்லாம் நிழல்ல தான் இருக்குது, தென்னை மரம் நிழல் தான்.
தண்ணி வேணா வை.
எப்பா அது இருந்தால் போதுப்பா. அங்கே இருக்கிற கெடாப்பா. இல்லை, அங்கே இருக்கிற கெடா பாருங்க.
அது
இது நிழலாக இருக்குது. இது ந இந்த பப்பாளி மரத்து நிழல் அண்டிக்கும். இன்னும் கொஞ்ச நேரம்னா அந்த மாங்காய் மரத்து நிழல் வரும். நாமளும் ஐயோ வெயிலாக இருக்குது தாங்க முடியல அப்படி இப்படின்னு ஆற்றிக்கிறோம் வாயால் சொல்லியது. ஆ
ஆஹா, அந்த ஆடுலாம் வெயில் அடிச்சா தான் நல்லா இருக்கும். மழை பெஞ்சா அதெல்லாம் ஐயோ.
ஆடுக்கு வெயில் அடித்தா நல்லா இருக்குமா?
ஆமாம், வெள்ளாடு வந்து வெயிலில் இருக்கணும்.
மழை காலம் சேராது.
ம்
ஆ அவங்கள ரெண்டு பேரும் அங்கே அங்கே எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கத்தியே சலிச்சிருவாங்க. இல்லைன்னா ஒட்டுக்கா கொண்டு போய் கட்டிடணும். ஆ
ஆ அந்த கட்டு ரெண்டு தாட்டை தரும ரெண்டு கழிச்சுட்டு ஏன்னா அங்கே கிளை கட்டு. ஆ அங்கே இதில் கட்டு, பள்ளத்தில் கட்டு. ம்.
ஏய் வருவாங்க இரு, தாத்தா வருவாங்க. அதுக்குள்ள சுற்றுது.
அந்த ஆள் அப்படி இருக்காது.
நம்மளை விட்டுட்டு எங்கே போயிட்டாங்களே அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு.
பாருங்க, பாலை பண்ணாடெல்லாம் கிடக்குது.
ஆ
அதை போட்டு போய் சுடு தண்ணி வைக்கிறது.
எடுத்து வச்சுக்கலாம். ஆ அது ஒரு பக்கமாக எடுத்து போடணும். ஒரே இடத்துல எடுத்து போட்டுட்டா சுடு தண்ணி வைக்கும்போது வந்து எடுத்துக்கலாம்.
ம்
தாத்தா வர்றாரு ரோய். இந்த மூணு மணிக்கு அவுத்து கட்டுவாரா?
ம்
சரி, நானும் போய் துணி துவைச்சிட்டு வரேன்.
ம் ம்.